நேற்று பெஞ்ச சோன்னு மழை செம்மையாக இருந்தது பூ பார்க்குறதுக்கு. மழையோட சத்தமும் சந்தோஷம்தான். ஆனால் எப்பயுமே மழை பெஞ்சா அடுத்த நாள் நம்ம கார்டனை கண்டிப்பாக செக் பண்ணணும். அது மாதிரி நீங்கள் வந்து மீன் தொட்டி, தாமரை இது வச்சுருந்தீங்கன்னா அதையும் செக் பண்ணுங்கள். தண்ணி நிறைஞ்சு அதை நான் மாற்றினேங்க. இந்த ஸ்டார் ஃப்ரூட்டில் எவ்வளோ பிஞ்சு வச்சிருச்சுன்னு சந்தோஷப்பட்டேன். அத்தனை பிஞ்சும் காற்றுக்கும் மழைக்கும் விழுந்துருச்சுங்க. ஒரு ரெண்டு மூணு தான் இப்போ செடியிலே இருக்குது. அதோட பக்கத்தில் ஒரு முருங்கை கட்டை நட்டு வச்சது, அதுவும் பார்த்திங்கன்னா சாஞ்சிருச்சு. அதை எடுத்து அப்புறம் நிமித்தி வச்சு அதை மண் போட்டு சரி பண்ணினேங்க. இந்த மாதிரி மழை பெஞ்ச பின்னாடி அடுத்த நாள் நிறைய நமக்கு சேதாரமும் இருக்கும். அதே சமயத்தில் மழை பெஞ்சால் ரொம்ப சூப்பராகவே வரும் செடி. இந்த எலுமிச்சை பழுத்து இருந்தது, நல்லா கைப்பட்டதுமே கைக்கு வந்துட்டது. நல்ல பெரிய பழம் கூட. எனக்கு இந்த மாதிரி பெரிய பழம் நம்ம வீட்டு தோட்டத்தில் வர்றதை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஈழத்தளரின்னு சொல்லுவோம், பெருங்கலி ப்ளமேரியா பூத்திருந்ததுங்க.